Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். எஸ், T20 series start ஆக போதில் end of this month July 27th Sri Lanka இன்னும் டீம் அனௌன்ஸ் பண்ணல. இந்தியா டீம் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி நாளைக்குன்னு ஆயிடுச்சு. மோஸ்ட் ப்ராப்ளி தேர்ஸ்டே அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதுக்கு முன்னாடி யார் கேப்டனாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நிறையா டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ என்னோடய வெர்ஷன்னு சொல்லலான்னு உங்களோட ஒப்பீனியன் சொல்லுங்கள். உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது கிரிக்கெட்டை பற்றி, நானும் தெரிஞ்சுக்கிறேன், உங்கள் வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா T20க்கு இப்போ யார் கேப்டன்? ரோஹித் சர்மா, விராட் கோலி அண்ட் ஜடேஜா ரிட்டையர் ஆகிட்டாங்க. New era of T20 begin சொல்லாமா? ஆமாம், புது T20 era, defending champion வேறு நம்ம. New coach Gautam Gambhir, new captain வர போகிறாங்க. கௌதம் கம்பீர் வந்து ஹேஸ் டு டேக் டிராவிடோட லெகசியை ஃபார்வர்டு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா test match world cup final விளாண்டாங்க, one day international world cup final விளாண்டாங்க, தோத்துட்டு ஆஸ்திரேலியாக்கு எதிராக. But still final playing is a big thing. And T20 world cup ஜெயிச்சு கொடுத்துருக்காரு டிராவிட். அந்த லெகசியை கொண்டு போன கௌதம் கம்பீர், அவருக்கு தெரியும் how important it is அவரோட ரோலு. அதுக்கு மெயின் வந்து டீம் என்ன செலக்ட் பண்ணுறீங்க, கோச் என்ன, யார் யார் captain, vice captain, composition is very important. 3 one day 3 T20 இருக்குது இந்த ஸ்ரீலங்காவுக்கு எதிராக. ஃபஸ்ட்டு T20 விட்றாங்க. They might announce ரெண்டு டிஃப்ரெண்ட் டீம் அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஏன்னா இது வேறு ஃபார்மேட், அது வேறு ஃபார்மேட் இல்லையா? ஃபஸ்ட்டு இந்தியா ஆல்ரெடி எக்ஸ்பெக்ட் டிரான்சிஷன் ஃபேஸில் தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோலி பழைய ஆள்லாம் போயிட்டு புது ஆள் வர ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் will see யார் இப்போ கேப்டன் ஆக போகிறா, அதான் ரொம்ப பெரிய கொஸ்டின் மார்க். இப்போ ஜிம்பாப்வேக்கு எதிராக கில்லு கேப்டன் 4-1 ஜெயிச்சுட்டு வந்தார். பட் அவரை கேப்டன்சி ஆக்க மாட்டாங்க. ஏன்னா ஸ்டாப் கேப் தான். வேர்ல்ட் கப் விளாண்டு அத்தனை 11 பிளேயராலும் போக முடியல. இவங்களுக்கு தெரியும், லேட்டாக தான் வந்தாங்க பார்படோஸ்லேருந்து. லேட்டராக தான் சிவம் துபே, சஞ்சு சாம்சன், ஜஸ்வாலாம் போய் ஜாயின் பண்ணது. அதுக்குள்ளே வேறு நேற்று நிறைய பேர் நான் அமித் மிஸ்ரா கோலி பற்றி பேசும்போது போட்டிருந்தாங்க, சார் ருத்ராஜ் தான் பெஸ்ட்டு கேப்டனு, கில்லு என்ன அவ்வளோ பெரிய கேப்டன் கிடையாது, நீங்கள் எப்படி சொல்லலாம்? நான் கில்லை கேப்டனை போடுங்கன்னு சொல்லவே இல்லை. அமித் மிஸ்ரா கில்லு சரியில்லை சொன்னாருன்னு தான் நான் சொன்னேன். அதில் ஒருத்தர் கூட போட்டிருந்தார், ருதுராஜ் கெய்க்வாட் ஏஷியன் கேம்ஸ் எல்லாம் ஜெயிச்சுட்டு வந்தார் தெரியுமில்ல. என்ன தெரியும், யார் யார் விளையாண்டாங்கன்னு தெரியும். அந்த ஏஷியன் மால்தீவ்ஸு, மல்கோவியா, ஹாங்காங், இந்தியா ஜெயிச்சது வந்து சீடட். அதனால நேபாள் டீம், பங்களாதேஷ் பி டீம் ஜெயிச்சது. ஃபைனல் மழை பெஞ்சது, குரூப்பில் டாப் பண்ணு கப்பு கோல்டு மெடல் வாங்கிட்டு வந்தாங்க. அதில் ஒரு பக்கம் இருக்கட்டும், ரெக்கார்ட் is record. அந்த ஆர்குமெண்ட் உள்ளே வரல. இந்த சீரீஸை பற்றி பேசுவோம். ரைட், ஹார்திக் பாண்டியா தான் சக்சஸர். ஏன்னா அவர் வைஸ் கேப்டன் அந்த ரோஹித் சர்மாக்கு இந்த வேர்ல்டு கப்பில். But it seems that Hardik பாண்டியாவா சூரியகுமார் யாதவா புதுசாக ஒரு டிபேட் கிளம்பியிருக்கு. நிறைய பேர் in favour of Suryakumar Yadav, Suryakumar Yadav கேப்டன்சியை போடுறது பெட்டர் லாங் டேர்முக்குன்னு. ஏன்னா ஹார்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் ரெண்டு பேரும் கம்பேர் பண்ணிங்கன்னா batting wise number 1 batsman இந்த வேர்ல்டு சூரியகுமார் யாதவ் உங்களுக்கு தெரியும். ஹார்திக் பாண்டியாவோட பெரிய மைனஸ் என்னன்னா இன்கன்சிஸ்டன்ட் ஃபிட்னஸ் ரிப்போர்ட் வருது. ஆமாம், லாங் டேர்ம் கேப்டன்சி சூட்டபிளா அதை யோசிக்கணும். இப்போயே பாருங்க, 1 டே 3 1 டேக்கு நான் வரல, பர்சனல் ரீசன் இருக்கு நான் வரலன்ட்டார். So most of the games அவர் விளையாட மாட்டார், நடுவில் வருவார் போவார். ஃபுல்லாக விளையாண்ட மாதிரி எனக்கு தெரியல ஒரு 3-4 வருஷம் கண்டினியூஸாக. வேறு சூரியகுமார் யாதவ் அப்படி கிடையாது. எல்லாத்தோட நம்ம டிஃபெண்டிங் சாம்பியன் T20 பற்றியே பேசுவோமே. அடுத்து வேர்ல்டு கப் 2026 2 வருஷம் தான் ஓடி வந்துடும், கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குலாம் ஸ்ரீலங்கா நடக்க போகுது. 50 ஓவர்ஸ் வேர்ல்டு கப் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா நடக்க போகுது, அதுக்கப்புறம் வருவோம். ஸோ அந்த இப்போ போடுற கேப்டனை வந்து 2026 வரைக்கும் அவர் கேப்டன்சி கொடுக்கணும், லாங் டேர்ம் கொடுக்கணும், அப்போ தான் செட் ஆக முடியும். ஸோ ஹார்திக்கு சூரிய Kumar Yadav compare பண்ணும்போது ரீசெண்டாக சூரியகுமார் யாதவ் ரெக்கார்டை கொஞ்சம் பார்த்துருவோம். ஆஸ் அ கேப்டனா, ஆஸ் அ பிளேயராக யாருக்கும் எந்த டவுட்டுமே கிடையாது. T20 international ஆகட்டும், ஐபிஎல் ஆகட்டும், is champion mister 360. And கேப்டன்சின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா வேர்ல்டு கப் தோத்தாங்களா, 50 ஓவர் வேர்ல்டு கப் ஆஸ்திரேலியா. அதுக்கப்புறம் எல்லாம் ரெஸ்ட் எடுக்கும்போது சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனாக போட்டாங்க. ஏன்னா அந்த வேர்ல்டு கப்லேயே 50 ஓவர் வேர்ல்டு கப்லேயே ஹார்திக் பாண்டியா இன்ஜுரி ஆகிட்டார். ஓடுற பாலில் காலை வச்சார், பாலில் கீழே விட்டார், ஃபீல் பண்ண முடியாமல் பங்களாதேஷுக்கு எதிராக. அப்புறம் 4 மேட்ச் விளையாடல. ஸோ அதனால சூரியகுமார் யாதவ் கேப்டனை போட்டாங்க. ஃபர்ஸ்ட் சீரீஸ் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, இந்த கெய்க்வாட் ஜெயிச்ச மாதிரி நேபாள் பங்களாதேஷில் இது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 5 மேட்ச்சு 4-1 ஜெயிச்சாருங்க ஆஸ்திரேலியாவுக்கு. பீட்டிங் ஆஸ்திரேலியா அண்ட் எனி இதில் கிடையாது, அவ்வளோ ஈஸி கிடையாது இவ்வளோக்கும். அப்போ தான் அவங்க வேர்ல்டு சாம்பியன் வர 50 ஓவர்ஸ் வேர்ல்டு சாம்பியன். ஸோ அதில் 4-1 ஜெயிச்சார். அப்புறம் இமீடியட்லி சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக 3 T20 series நடந்தது. அதில் வந்து ஃபர்ஸ்ட் மேட்ச்சு வாஷ் அவுட்டு, 1 தோத்தோம். மூணாவது மேட்ச்சு கண்டிப்பாக ஜெயிச்சாகணும், அப்போ தான் ஈக்குவலாகவும் ஜெயிச்சிட்டோம். அதில் 100 வர சார் சூரியகுமார் யாதவ். ஸோ அவர் கேப்டன்சி பண்ண 7ல் 5 ஜெயிச்சிட்டாரு, 2 தான் தோத்துது. Captaincy record of 71.42%. High profile team ரெண்டுமே, சவுத் ஆஃப்ரிக்கா அண்ட் ஆஸ்திரேலியா, உங்களுக்கு தெரியும், நான் சொல்ல வேண்டாம். அதனால் சூரியகுமார் யாதவோட captaincy record is very very impressive. So as IPL record. And long டேர்மில் யோசிச்சா சூரியகுமார் யாதவ் போகிறது தான் better idea. I'm sure Rohit Sharma, Gautam Gambhir they'll take a right call. Of course Ajit அகர்கரும் சேர்ந்து டிசைட் பண்ணோம். சூரியகுமார் வேற என்ன சார் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு கேப்டனாக கேட்பீங்க. விஜய் ஹசாரே டொமஸ்டிக், ஹார்திக் பாண்டியா டொமஸ்டிக் எப்போ விளையாண்டாரு எனக்கு தெரியல. ஆனால் விஜய் ஹசாரே 2014 டொமஸ்டிக் பாம்பே கப்பை ஜெயிச்சு கொடுத்தாரு. 2015 ரஞ்சி ட்ராஃபிக்கு கேப்டனாக வேறு இருந்தார். So he has that experience. And கூட எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்லாம் இருப்பாங்களே. அப்போ பும்ரா கூட ரெஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அவங்க கொடுக்க போகிறாங்க, கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா கண்டினியூ இப்போ 5 டெஸ்ட் மேட்ச் வரப்போகுது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக, அதுக்கெல்லாம் வேறு ப்ரிப்பேர்டாக இருக்கணும். So that could be one reason. சரி, ஒன் டே பற்றி சொன்னீங்க, நான் ஒன் டே பற்றி தனியாக ஒரு வீடியோ போகிறேன். அனிமா கேஎல் ராகுல் தான் லீட் பண்ணுவார்னு நினைக்கிறேன். Rohit Sharma may take rest also. Rohit Sharma, Virat Kohli, Bumrah and all போ போ பாப்பா ஃபர்ஸ்ட் அந்த T20 முடிப்போம். ஆனால் ரெண்டு டீமோட அனௌன்ஸ்மெண்ட் ஒன்றா வந்துடும்னு எதிர்பார்க்குறேன். கேஎல் ராகுல் தான் மோஸ்ட் ப்ராப்ளி ரோஹித் சர்மாக்கு பதில் லீட் பண்ணுவார். இப்போ Rohit Sharma is not playing one day international against Sri Lanka, rest எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா அது பார்ப்போம். ஏன்னா ஹார்திக் பாண்டியா ஆல்ரெடி சொல்லிட்டாரு ஒன் டே இன்டர்நேஷனலாக இல்லை பர்சனல் ரீசன் இருக்குன்னு. போ போ பார்ப்போம். பட் கில் வந்து ஸ்டாப் கேப் அமைச்சா தான் நடுவில் தவன்லாம் அமைச்சாங்க தெரியுமா 2 வருஷம் முன்னாடி. அது மாதிரி திடீர்னு யார் இல்லைன்னா நீ போயிட்டு வாங்க. Gill is never consider as a permanent captain until these things are sorted out. Rohit Sharma இருக்கிற வரைக்கும் அவர் தான் ஒன் டே இன்டர்நேஷனல் டெஸ்ட் மேட்ச்சுக்கு. T20க்கு பார்ப்போம், நாளைக்கு தெரிஞ்சிடும். இதான் அப்டேட் பண்ண நினச்சி பண்ண உங்களுக்கு சொல்லுங்க. அப்புறம் பார்த்து நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.